அடுத்தபடியாக தோழர் அப்தாஹிர், தெற்கு மாவட்ட துணைத் தலைவர், எஸ்டிபிஐ கட்சியை அன்புடன் பேச அழைக்கிறேன்.
பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, இந்த நாடு நமதே, அரசியல் சாசனம் நமதே என்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையிலே செயல்பட்டிருக்கக்கூடிய எஸ்டிபி கட்சியின் சார்பாக மக்கள் அதிகார கழகம், மக்கள் அதிகாரம்னா அதிக அடிக்கிறதில் நான் பேசியிருக்கேன். இப்போ மக்கள் அதிகார கழகம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான அரசியல் தளத்தில் ஒரு பெயர் கொண்ட சிறப்புமிக்க ஆற்றல் மிக்க ஒரு பெயர் Tamilnadu முழுவதும் இல்லை இல்லை, India முழுவதும் இல்லை இல்லை, உலகமே பேசக்கூடிய பெரிய வாய்ப்பு இந்த மக்கள் அதிகார கழகத்திற்கு உண்டு என்று எனது வார்த்தை முதலில் சொல்லி, நான் சற்று உங்களுடைய இந்த மாபெரும் ஆயுதத்தை படித்து பார்த்தேன். இந்த மாபெரும் ஆயுதம் ஏற்கனவே நீங்கள் பழகிவிட்டது. மக்கள் அதிகாரத்தால் இந்த அதிகாரம், இந்த ஆயுதம் உங்கள் கையில் சரியாக விளையாடியது. எடுத்துக்காட்டாக மக்கள் அதிகார கழகத்தின் யார் அப்படின்னு சொல்லி 17வது அத்தியாயத்தில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த 17வது அத்தியாயத்தில் மக்கள் அதிகார கழகத்தின் யார் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த 17வது அத்தியாயத்தில் 42ஆம் பக்கத்தில் சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே மிகப்பெரிய தேசிய கட்சியை தோற்கடித்த ஆயுதம் உங்கள் கையில் இருந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். நான் ஏற்கனவே 2 வருடத்துக்கு முன்பாகவே ஒரு மீட்டிங்கில் பேசினேன். பிஜேபி இன்னைக்கு மைனாரிட்டி கம்யூனிட்டியாக இருப்பதற்கு முக்கிய காரணம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 40 சீட்டு என்ன செஞ்சிருக்க, வெற்றி பெற்றது. கூட்டணி கட்சி அந்த கட்சிகளை விட மிகப்பெரிய பங்கு இந்த மக்கள் அதிகாரத்திற்கு உண்டு, இனிமேல் மக்கள் அதிகாரத்தின் கழகத்திற்கு உண்டு. எடுத்துக்காட்டாக நான் சொல்ல போனால், முதலில் வேண்டாம் பிஜேபி, வேண்டாம் வேண்டும் ஜனநாயகம் சொல்லி முதல்ல நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னா, இந்த வார்த்தையை பல இடங்கள்ல நீங்க எழுதி போட்டீங்க. வேண்டாம் பிஜேபின்னு துணிச்சலா சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் மக்கள் கழகத்திடம் இருந்தது, மக்கள் அதிகார கழகத்திடம் இருந்தது. மக்கள் அதிகாரம் உங்க கையில் இருக்கும் பொழுது மக்கள் அதிகார கழகம் நிச்சயமாக வெற்றி பெறும். அப்ப நீங்க ஏற்கனவே வச்சிருந்த ஆயுதத்தை தான் இப்ப எங்கள்கிட்ட கொடுத்துருக்கீங்க. இதுல புதுசா எதுவுமே சொல்லல.
பாசிசத்தை எதிர்ப்போம் சொல்லியிருக்கோம். இல்லை, அது கரெக்டு தான். ஆரம்பத்திலிருந்தே நம்ம எதிர்க்கத்தானே செய்கிறோம். அம்பானி அதானி எதிர்ப்போம்னு சொல்லியிருக்கோம், அது ஆரம்பத்திலிருந்து தான் சொல்கிறோம். மக்கள்லாம் நினைப்பாங்க மக்கள் அதிகார கழகம் ஜனநாயகத்தில் இருக்கும், ஆனால் தேர்தல் அதிகாரத்தில் எப்படி வரும் என்று யாருக்குமே தெரியாது, எனக்கும் தெரியாது, மக்கள் அதிகார கழகத்தில் உள்ளவங்களுக்கும் தெரியாது. அப்படிதான் இதனுடைய அறிக்கை இருக்கு, இந்த மாபெரும் ஆயுதத்தில் இருக்கு. அடுத்து என்ன அப்படின்னு சொன்னா, பாசிசத்தை தேர்தலில் வீழ்த்தெடுப்பது எப்படி? அந்த வீழ்த்தினீங்கல்ல, நீங்க தான் வீழ்த்துனீங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறை தான் பதம் பார்க்க முடியும், அது வெந்துருச்சா வேகலையான்னு சொல்லி. அந்த ஒரு சோறு தான் மக்கள் அதிகாரம். இப்பொழுது மக்கள் அதிகார கழகம் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே மிக சிறப்பாக செயல்பட எஸ்டிபி கட்சியின் சார்பாக உங்களை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். வாழ்க ஜனநாயகம், வாழ்க எஸ்டிபிஐ, வாழ்க மக்கள் அதிகார கழகம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.